காலதாமதம் பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கு தான், எங்களுக்கு கிடையாது. புரியுதுங்களா? இருங்க, காலதாமதம் என்ற கருத்து பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கு தான், எங்களுக்கு கிடையாது. இருங்க, எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்களா? எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணிட்டாங்களா?
எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணலதான். இருந்தாலும் டிஎம்கே ஒரு பக்கம், ஏடிஎம்கே ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டாம். அவங்கெல்லாம் எப்படியோ எப்படியோ செட்டில் ஆயிட்டாங்க. கூட்டணி கூட்டணி இல்லாம. தவெக பத்தி யாரும் கவலைப்பட அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப பலமா இருக்காங்க. ஆனா தேமுதிக அப்புறம் பாமக இவங்கள மாதிரி இருக்கிற கட்சிகள் தான் இன்னும் அவங்க வந்து அந்த உண்மையான ஒரு இது தெரியாம தங்களுக்கே இன்னும் பயங்கரமான பலம் இருக்குன்ற ஒரு நினைப்புல இன்னும் ஓட்டுக்கு சீட்டு கேட்டுட்டு ரெண்டு பெரிய கட்சிக்கிட்டையும் மல்லாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கஷ்டப்படுறதுக்கு கட்சி கலைச்சிட்டு மற்ற இருக்கிறவங்க வந்து எப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இந்த அம்மா போற எல்லா மீட்டிங்க்கும் யார் கூட கூட்டணின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க? தவெக கூட தளபதி கூட கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கத்துறாங்க. இது நல்லா தெரியுது. இந்த அம்மா தான் எங்க ஓட்டு அதிகம், எங்க சீட் அதிகமாக கிடைக்கும், எங்க பொட்டி அதிகமாக கிடைக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் சொல்றதுதான். அந்த மாதிரி தான் இவங்க பண்றது. அதுக்கு பதில் கட்சியை கலைச்சிட்டு இருக்கிறவங்க அவங்க விருப்பப்படி எங்க போகணுமோ அவங்க போகட்டுமே. அது என்னோட கருத்து. இந்த கருத்து உங்களுக்கு அதே கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.